நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் குறிஞ்சி டாட் காம் வழங்கும் மருத்துவம்.
ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு வழுக்கை தலையில் முடி வளர்றதுக்கான ஒரு டிப் சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் தலைமுடி வழுக்க விழுறது இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அதுக்கான ஒரு சொல்யூஷன் சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் சிறிதளவு, தேங்காய் பால் சிறிதளவு. இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணி நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வழுக்கை தலையில் முடி வளர்றதுக்கு சின்ன வெங்காயத்தோட சாறு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாறு வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம நறுக்கி கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சி புழிஞ்சிக்கிட்டிங்கன்னா சாறு வந்துடும். இப்போ நான் சின்ன வெங்காயத்தை மிக்சியில் ஒன்று ரெண்டாக போட்டு அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா இதில் வந்து சாறு எடுத்துக்கலாம். இது நீங்கள் பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு ரிசல்ட் கூட கிடைக்கும். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை பிழிஞ்சு சாறு எடுத்தாச்சு. இப்போ இதோட நம்ம ஒரு ஸ்பூன் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து தலையில் ஸ்கல்பில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு மசாஜ் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் வந்து அதை அப்படியே காய விட்டுருங்க. அதுக்கப்புறமா தலையை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு மூணு தடவை செஞ்சுட்டே வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.